வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. யார் அந்த ரஸ்தோகி? யாருங்க அந்த ரஸ்தோகி? அஜய் ரஸ்தோகி. உச்சநீதிமன்றத்தில் ஹீரிங் போனதுல இருந்து யார் அந்த அஜய் ரஸ்தோகி? திரு அஸ்ரா கார்க்கை நம்பல, அருணா ஜெகதீசன் ஆணையத்தை நம்பல, இதையெல்லாம் கண்காணிக்க ஒருத்தர் வர்றாரு, அஜய் ரஸ்தோகி. யார் அந்த ரஸ்தோகி அப்படிங்கிற கேள்வியில் நமது தமிழ்நாட்டில் உள்ள அறிவுஜீவிகள், அரசியல் செயல்பாட்டாளர்கள், சமூக உணர்வாளர்கள், முற்போக்காளர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் பல்வேறு தரப்பினரும் ஆய்வு செஞ்சதில் அவர் யார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அவர் யாருங்கிறத சொல்றேன், அதுக்கப்புறம் அதற்கான முடிவை மக்கள் நீங்களே எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்தது. அந்த கலவரத்தில் கர்ப்பிணி பெண்ணான பில்கிஸ் பானுங்கிற ஒரு முஸ்லீம் பெண்ணுடைய வயிற்றில் இருந்து திரிசூலத்தை எடுத்து அந்த குழந்தையை எடுத்து கண்ணு முன்னாடியே தரையில் அடிச்சு அந்த குழந்தை சிசுவை கொலை பண்ண கொடூரத்தை யார் செஞ்சாங்க? மத வெறியர்கள் செஞ்சாங்க. அப்படிதானே? கண்ணு முன்னாடியே புருஷனுக்கு அடி, மாமனார் அடி, சொந்தக்காரங்களையெல்லாம் கொலை செஞ்சது, தன்னுடைய மூணு நாலு வயசு குழந்தைய அடிச்சு கொலை பண்ணது, இவ்வளவு கொடூரத்தையும் தாங்கியிருந்த அந்த அந்த லேடி விடமாட்டேன்டா, இவ்வளவு பெரிய கொடூரத்தை செஞ்சவங்களை விடமாட்டேன்னு அவங்க வந்து நீதிமன்றத்தின் படிக்கட்டில் ஏறினாங்க. அப்படி ஏறினப்ப என்ன நடந்துச்சுன்னா, குடும்பத்தார் அனைவரும், அதாவது பில்கிஸ் பானு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு குழந்தை உட்பட குடும்பத்தார் அனைவரும் கொல்லப்பட்ட கொடூர வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற பதினோரு குற்றவாளிகளுக்கு குஜராத் அரசு கருணை காட்டியது. கவனிங்க, தண்டனை காலம் முடியும் முன்னரே விடுதலை செய்யலாம் என உத்தரவிட்ட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தான் இந்த அஜய் ரஸ்தோகி. விஜயை காப்பாத்த வந்திருக்கிறவர் யாருன்னு தெரியுதா? மத வெறியர்களினுடைய செல்ல பிள்ளையாக இருக்கக்கூடிய ரஸ்தோகி. ஆஹ் அதுக்கப்புறம் பாருங்க, இந்த வழக்கை விசாரித்த ரஸ்தோகி ஒருவர் கொடுங்குற்றத்தில் ஈடுபட்ட காரணத்திற்காகவே அவருக்கு கருணை காட்டுவது தவறு என சொல்ல முடியுமா? Merely because the act was horrific, is that sufficient to say remission is wrong? இதே இந்த காரணம் வச்சு நீங்க மறுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த உத்தரவின் அடிப்படையில் தான் பில்கிஸ் பானு வழக்கில் பதினோரு கொலை குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டனர். அவங்களை விடுவிச்சப்ப சங் பரிவார் என்ன தெரியுமா பண்ணாங்க? அவங்களுக்கு பெண்கள் புடைசூழ ஒரு ராஜா வரும்போது அப்படி பெண்கள்லாம் ஆடி பாடி மகிழ்வாங்கல்ல, அந்த மாதிரி மகிழ்விச்சு தோரணங்களை வச்சு, யாரு இந்த பதினோரு பாலியல் குற்றவாளிகள், கொலைகாரர்கள், இவர்கள் வெளிவந்தது அவ்வளவு தூரம் கொண்டாடி இருக்காங்க. ஏ நாங்க வந்துட்டோம், முஸ்லீம்களை அச்சுறுத்துறாங்களா, ஏ பாத்தில எத்தனை முஸ்லீம் பொண்ணுங்களை ரேப் பண்ணாலும் எத்தனை முஸ்லீம் குழந்தைகளை கொன்னாலும் நாங்க வந்துருவோம்டா, சங் பரிவார், ஆர் எஸ் எஸ், பிஜேபின்னு கொண்டாடி இருக்காங்க, பட்டாசு வெடிச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோலாம் அப்பயே வந்துச்சு. பிறகு அவருக்கு பாராட்டு விழாவும் நடத்தி இருக்கிறாங்க. யாரு? இந்த ரஸ்தோகிக்கு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்கன்னு. அப்புறம் வெளிவந்தவங்களுக்கு வேற பாராட்டு விழா, ஏன்னா சூப்பரான காரியம் பண்ணியிருக்க, முஸ்லீம்களை கொலை பண்ணியிருக்கேன்னு பாராட்டு விழா. இதெல்லாம் இதெல்லாம் இந்த நாட்டில் நடந்தது, இதெல்லாம் இந்த நாட்டில் நடந்தது. அதற்கு பிறகு பில்கிஸ் பானு, அட பாவிகளா, கண்ணுக்கு எதிராக நான் இருக்கேன், என்னைய தான் இவ்வளவு செதைச்சு கொன்னு என் வயிற்றுல இருந்த குழந்தையை எடுத்து என் கண்ணு முன்னாடி நான் பெத்த குழந்தை எல்லாத்தையும் கொலை பண்ணீங்க, நீங்களாம் வெளியே வந்து கொண்டாங்கன்னா அந்த அந்த தாயோட மனசை யோசித்து பாருங்க, அந்த பெண்ணோட மனசு. திருப்பி சீராய்வு மனு போட்டாங்க, பெட்டிஷன் போட்டு சீராய்வு மனு போட்டாங்க. அந்த திருப்பி ரஸ்தோகி ஓடி வர்றாரு இந்த நீதிபதி. அந்த பதினோரு குற்றவாளிகள் திருப்பியும் சிறைக்கு போயிடக்கூடாதாம், வேக வேகமா ஓடி வந்து இவர் போட்ட ரிவ்யூ பெட்டிஷனை தள்ளுபடி செய்தார். அதற்கு பிறகு நாடு முழுக்க இருக்கக்கூடிய மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், பெண்ணிய சிந்தனையாளர்கள் எல்லோரும் விழிப்படைந்து மிகப்பெரிய அளவில் எதிர்த்து கண்டிச்சு கண்டன கூட்டங்களாக நடந்தன. மீடியால மிகப்பெரிய விவாதங்கள் நடைபெற்றன. அதற்கு பிறகு ஓய்வு பெற்ற ஜட்ஜுகளும் விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட்டே ரஸ்தோகியின் பதினோரு குற்றவாளியின் விடுதலை உத்தரவை செல்லாது என அதிரடியாக ரத்து செய்து பிடிச்ச அம்புட்டு பேரும் உள்ள போட்டாங்க. வெளியே வந்து இவங்க கொண்டாடிய அந்த ஹீரோக்கள் என்று கொண்டாடிய அனைத்து கொலைகாரர்களையும் பிடிச்சு சுப்ரீம் கோர்ட் உள்ள போட்டுச்சு. இப்ப ரஸ்தோகியினை பற்றி தான் நம்ம பேசணும். ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கொடுத்த தீர்ப்பை கண்டிச்சு சுப்ரீம் கோர்ட்டே திருப்பி எப்பா நீ எவ்வளவு பெரிய தப்பான ஆட்களை வெளியே விட்டுருக்குன்னு சொல்லி கண்டிச்சு அவங்களை திருப்பி உள்ள போட்டிருக்குன்னா, இந்த ரஸ்தோகி சுப்ரீம் கோர்ட்டே தடுத்திருக்கு. இந்த மாதிரிலாம் வரலாற்று எல்லாம் சட்ட நீதிமன்ற வரலாற்றில் நடந்தது இல்லை. அப்ப அந்த அளவுக்கு கண்டித்த ஒரு நிகழ்வு. இப்ப இவர் விடுதலை செஞ்சவங்களே திருப்பி இப்ப ஜெயில இருக்காங்க. அப்ப ரஸ்தோகியினுடைய தீர்ப்பினுடைய உண்மைத்தன்மை என்ன, நேர்மை எங்க இருக்கு, சார்பு நிலை எங்க இருக்கு, யாருக்கு சார்பா அவர் செயல்பட்டு இருக்காருங்கிறது அப்பட்டமா தெரியுது. இவரைத்தான் இப்ப ரஸ்தோகி போட்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த பதினோரு பேர் இப்ப ஜெயில இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா திருப்பி ரஸ்தோகி மாதிரி ஆட்கள் விசாரிச்சு வெளியே விட்டுருக்காங்களா என்னன்னு தெரியல, ஃபாலோ பண்ணணும். அது நம்ம உள்ளதா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா பாரதிய ஜனதா அந்த பதினோரு பேர் உள்ள இருக்காங்களா வெளியே விட்டுருக்காங்களான்னு தெரியல. திருப்பி தேடி கண்டுபிடிச்சு ரஸ்தோகி மாதிரி ஒருத்தரை கண்டுபிடிச்சு விஜய் கே கேஸை நீங்க பாருங்க கரூர் சம்பவத்தைன்னு சொல்லியிருக்குன்னா, விஜய் யாரின் பிடியில் இருக்கிறார், யாரிட்டம் இருக்காருங்கிறதுக்கு இதுக்கு மேல தெளிவா நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லும் போதெல்லாம் புதுசா ஒரு ஆள் வந்தாலே பிஜேபி ஆள், சங்கி ஆள், பிஜேபி பி டீம் சொல்றீங்களேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு பிஜேபி எவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்கு பாருங்க விஜய்க்காக. ரஸ்தோகி போன்றவரை அவர் கட்டுப்பாட்டில் விட்டுருக்குன்னா இந்த இது எப்படி எவ்வளவு நேர்மையா நடக்கும்? கர்ப்பிணி பெண் வயிற்றுல இருந்து குழந்தைய எடுத்து வெளியே போட்டு மண்ணுல அடிச்சு ஒருத்தன் கொலை பண்றான், அவனை விடுதலை பண்ணியிருக்கிறாரு. திருப்பி அந்த பொண்ணு போராடி திருப்பி அவங்க உள்ள பிடிச்சு போட்டா இல்ல இல்ல அந்த மனு ரத்து செஞ்சு திருப்பி அவங்களை வெளியே விடுங்கன்னு இருக்கிறாங்க. இப்பேற்பட்டவர் தான் நாற்பத்தி ஒரு தமிழர்கள் கரூர்ல செத்து போனதை விசாரிக்கக்கூடிய கண்காணிக்கக்கூடிய முக்கியமான இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னா விஜய் யாரிடம் நின்றிருக்கிறார், யாரிடம் மாட்டிக்கொண்டு இருக்கிறார், இனிமேல் அவரால் என்ன பெரிய முற்போக்கு கருத்து பேச முடியும், மதவாதத்துக்கு எதிராக பேச முடியும், தமிழ்நாட்டுக்கு ஆதரவா பேச முடியும், மாநில சுயாட்சி என்னத்தை பேச முடியும், மைனாரிட்டிக்கு ஆதரவா என்ன பேச முடியும்? விஜய வந்து ஒரு நல்லவர் அப்படின்னு இன்னும் நம்பிக்கிட்டு இருக்க அப்பாவி முஸ்லீம்களே, கிறிஸ்தவர்களே, சில முற்போக்காளர்களே, தயவு செய்து விஜய் யாரு, அவர் தொடக்கத்திலிருந்து அவர் யாருங்கிறத நம்மளாம் தொடக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அவர் யாருங்கிறது நூற்றுக்கு ஆயிரம் விழுக்காடு வெளியே வந்திருக்கு. அவர் யார் காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இது இது எல்லாமே வரலாற்றில் பதிவானது. இது நம்ம பேசுன எதுவுமே அரசியல் கிடையாது. நான் படிச்சது அனைத்தும் உண்மை. அதனால லெட்டர்ஸ் கூட மாறக்கூடாதுன்னு அப்படியே படிச்சிருக்கேன். பதினோரு பேர் குற்றவாளியில இவர் கூட இருந்த ஒரு பேர் என்ன தெரியுமா? நீதி ரெண்டு நீதிபதி அந்த பதினோரு பேர் விடுதலை செஞ்சிருக்காங்க. இன்னொருத்தர் பேர் விக்ரம்நாத், விக்ரம்நாத்துங்கிற இன்னொரு நீதிபதி. அப்புறமேட்டு இவர் கொடுத்த தீர்ப்பை எப்படி சொல்லி கண்டிச்சிருக்கு சுப்ரீம் கோர்ட்னா, மோசடி ஆவணங்கள் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது உறுதியானது. யார் இவங்க கொண்டு வந்திருக்காங்களே, அஜய் ரஸ்தோகி. பொதுவாக அந்த தனிநபர் ஆணையம், ஓய்வு பெற்ற நீதிபதி ஆணையம் இதெல்லாம் அமைக்கும் போது அவர்கள் மீது குட் புக்ஸ்ல இருந்திருக்கணும், குட் ரிமார்க்ஸ் இருந்திருக்கணும். ஆனா இவங்க எப்பேற்பட்டவரை வந்து போட்டிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றம் சொன்னது சார், இது நான் சொல்றது என்னுடைய கருத்தோ பத்திரிகையாளர் கருத்தோ கட்சி கருத்தோ இல்ல, மோசடி ஆவணங்கள் அடிப்படையில் இவர் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார் என்பது உறுதியாயிருக்கிறது என்று சுப்ரீம் கோர்ட்ல வெர்டிக்ட் வந்து அதன் அடிப்படையில் இவர் விடுதலை செஞ்சவங்களை பிடிச்சு உள்ள போட்டிருக்கிறாங்க. நான் பேர் முதற்கொண்டு சொல்றேன், அஜய் ரஸ்தோகி இவர், இன்னொருத்தர் பேர் விக்ரம்நாத். இதை கண்டித்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பு அஜய் ரஸ்தோகி தீர்ப்பு தப்பான தீர்ப்பு என்று கண்டித்து வழங்கியவர்கள் பேரையும் சொல்றேன், எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. தீர்ப்பை வழங்கியவர் பி வி நாகரத்னா, உஜ்ஜல் புய்யா, இந்த இரண்டு பேர் தான் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த பதினோரு பேருக்கு சார்பா வழங்கியவர் பேர் அஜய் ரஸ்தோகி, விக்ரம்நாத். இவர் வழங்கிய தீர்ப்பு தப்புன்னு சொல்லி கண்டித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பேரையும் சொல்லிடுறேன், பி வி நாகரத்னா, உஜ்ஜல் புய்யா. இப்ப சொல்லுங்க, இந்த தீ இது வந்து எப்படி செயல்படும்? இது இது வந்து மாநில அரசுக்கு எதிராகவும் ஒன்றிய அரசுக்கு சார்பாக மட்டும்தானே செயல்படும். இதுல நீதி கிடைக்குமா? நாற்பத்தி ஒரு பேருக்கு இதுல நீதி கிடைக்குமா? இந்த கேள்வியை எழுப்பிதான் தமிழ்நாட்டில் உள்ள முற்போக்காளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் என அனைவருமே லெட்டர் ரெடி பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி நமது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மரியாதைக்குரிய கவாய்க்கு இதை அனுப்பியிருக்கிறாங்க. இவரை அகற்று, இவர் வரக்கூடாது, இவர் அஜய் ரஸ்தகி, இவர் தலைமை அப்படின்னா இவர் யார் அப்படிங்கிற அந்த பேக்ரவுண்டை எடுத்து சொல்லி பண்ணியிருக்கிறாங்க இவருடைய கேஸோட ஆரம்பத்திலிருந்து. ஏன்னா அந்த கேஸ்ல ராதேஷ்யம் உஷா அப்படிங்கிறவர் தான், அப்படிங்கிற குற்றவாளி தான் தான் நிரபராதி, என்னை கருணை மனுவில் விடுதலை செய்யுங்கன்னு கேட்டவர். அவருடைய பேச்சை கேட்டு குற்றவாளிகளையே விடுதலை செய்தவர் இவர். அதை உச்சநீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. காங்கிரஸ் கண்டிக்கல, கம்யூனிஸ்ட் கண்டிக்கல, உச்ச நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. எல்லாற்றையும் ஆதாரத்தோட இப்ப நானே சொல்லிட்டேன், நீதிபதிகள் பேரையும் சொல்லிட்டேன், இவரோட இருந்த இன்னொரு நீதிபதியும் சொல்லிட்டேன், எந்த குற்றவாளி போட்ட மனுவின் பேரில் இவர் செஞ்சார்னு சொல்லிட்டேன். அதற்கு பிறகு பில்கிஸ் பானுடைய ரத்த கண்ணீர் போராட்டத்தையும் நான் சொல்லிட்டேன். இதற்கு பிறகும் இவர் தலைமையில் நீங்கள் எப்படி நடத்துவீங்க அப்படின்னு தமிழ்நாட்டை சேர்ந்த முற்போக்காளர்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னை கேட்டால் இந்தியா முழுவதும் உள்ள முற்போக்காளர்கள் மனித மனிதாபிமான செயல்பாட்டை வந்து எடுக்கணும். இது ஏதோ விஜய் பிரச்சனை, கரூர் பிரச்சனை எடுக்கக்கூடாது. இது நாளைக்கு இதை முன் உதாரணம் வச்சு வேற நீதிபதி ஆணையமும் போடுவாங்க. ஸோ கவாய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டிலிருந்து ரிப்போர்ட் பறக்குது, கடிதங்கள் பறக்குது, பறக்க தொடங்கிருச்சு அப்படிங்கிறத ஒரு ஊடகவியலாளராக உங்களிடம், தமிழ்நாட்டு மக்களிடம் பதிவு செய்ய வேண்டியது என்னுடைய கடமையை நினைச்சேன். இந்த செய்தியை நான் உங்கள்கிட்ட கடத்திட்டேன். நீங்க இதை எத்தனை பேர்கிட்ட கடத்த முடியுமோ கடத்துங்க. ரொம்ப ஒரு முக்கியமான செய்தியா இதை நான் பார்க்குறேன்.
இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.